ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த பையில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி டெய்லரிங் கிளாஸ் போயிருந்தேன். அப்போ கற்றுக்கும்போது தைச்சது எல்லாம் சின்ன சின்ன மிஸ்டேக்கோட அப்படி அப்படியே சேர்த்து வச்சுருந்தது. சரி, அதெல்லாம் எடுத்து நம்ம சரி பண்ணலாம், சரி பண்ணி ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால இப்போ அந்த ப்ளவுஸ்லாம் எடுத்தேன். சரி, அதில் இருக்க மிஸ்டேக்கான தையல் எல்லாத்தையுமே பிரித்து எடுத்துட்டு புதுசாக ஸ்டிச் பண்ணி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு வழியாக பிரித்து எடுத்துட்டேன். எல்லா தையல்லாம் பிரித்து எடுத்துட்டேன், தப்பாக இருக்கிறதெல்லாம். ஸ்டிச் பண்ணுறதுக்காக மிஷின் ரெடி பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்கு இறங்கிட்டேன். நம்ம அதுக்கப்புறம் ஸ்டி டெய்லரிங் கிளாஸ் முடிஞ்சு நான் நிறைய பேருக்கு கஸ்டமருக்கெலாம் ப்ளவுஸ் தைச்சி கொடுத்துருக்கேன். ஆனால் நம்ம அந்த கற்றுக்கும் போது வேஸ்ட் பண்ண இதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ண பழகுன ப்ளவுஸ் எல்லாமே நம்ம சும்மா அப்படியே போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா? சரி, சும்மா இருக்க நேரம் அதையுமே எடுத்து நம்ம தச்சு வச்சோம்னா நமக்கு யூஸ் ஆகும், எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கஸ்டமர் கொடு ப்ளவுஸ் கொடுக்காத நேரத்தில் இந்த ப்ளவுஸ் எடுத்து தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ளவுஸ் எடுத்து தைச்சிருக்கேன். நமக்கு ஒரு பத்து ரூபா கிடைக்கிற மாதிரி எதனா ஒரு வேலை செஞ்சாலும் அது நல்லா தான். வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு ஒரு பத்து ரூபா கிடைச்சா நல்லது தான் அப்படிங்கிறதுக்காக இந்த வேலையை கற்றுக்கிட்டு இப்போது ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கும் ஸ்டிச் பண்ணுறதுல ஆர்வம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் இருந்துக்கிட்டே, உங்களுக்கு ஆர்வம் இருக்குது இல்லை வீட்டில் இருந்துக்கிட்டு சும்மா போர் அடிக்கிற நேரத்தில் ஏதோ ஒன்று ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா, வெளியே நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுக்காக இல்லை, நம்மளோட துணியை நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிறதுக்கே வசதியாக இருக்கும். அதனால் எல்லாருமே ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருமே மிஷின் கண்டிப்பாக வீட்டில் வச்சுருக்கணும். ஏதோ நம்மளோட சுடிதாரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, நம்மளோட மேல் தையல் போடுறது, அந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிட்டாலே ஓகே தான். அதுக்காகவே தான் நானுமே மிஷின் வாங்கினேன். சரி, மிஷின் வாங்கி சும்மா இருக்கே அப்படின்னு நான் டெய்லரிங் கிளாஸ் போய் டெய்லரிங் கற்றுக்கிட்டேன். இப்போது ப்ளவுஸ் நல்லா தைக்க வரும். அதனால் கஸ்டமர்கிட்டேயும் வாங்கி ப்ளவுஸ்லாம் தைக்கிறேன். சரி, நம்மளும் கற்றுக்கும்போது வீணாக போட்டு வச்சுருந்த துணி எல்லாத்தையுமே கொஞ்சம் ரெடி பண்ணி தைச்சி வைக்கலாம் அப்படின்றதுனால தான் தைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா இதில் இப்படி எதனா கரெக்ஷன் இருக்குது, எதனா சொல்லணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ப்ளவுஸை இன்றைக்கி ஃபினிஷ் பண்ண முடியல, மற்ற வேலை வீட்டில் இருக்கிறதுனால. நெக்ஸ்ட்டு வீடியோவில் ப்ளவுஸை ஃபினிஷ் பண்ணி காட்டுறேன். அடுத்தடுத்த வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இவ்வளோ நேரம் இந்த பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.